வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு என்னென்ன புது மாடல் ஸ்பெஷலாக விளக்கு வந்திருக்குன்னு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம இன்றைக்கி எந்த கடைக்கு வந்திருக்கோன்னா,
மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிற வழியில் கிழக்கு வாசல் ரூட்டில் இருக்கிற விளக்கு விளக்கு கடைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த வருஷம் நிறைய ஸ்பெஷலான விளக்குலாம் வந்திருக்கு. இப்போ நான் காட்டுற விளக்கு என் உள்ளங்கை அளவுக்கு வெயிட்டாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருந்துச்சு அந்த விளக்கு. அந்த விளக்கு வந்து முப்பது ரூபான்னு சொன்னாங்க. அப்புறம் இங்கே வந்து எல்லா வெரைட்டியான விளக்குமே இருக்குது. இது வந்து கையில் பிடிச்ச மாதிரி விளக்கு தான். ஜோடி நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. நல்லா ஹெவியாக தான் இந்த வருஷம் எல்லா விளக்குமே வந்து லேசானதெல்லாம் இல்லை, எல்லாமே இந்த மாதிரி டிசை டிசைன் பண்ணி தான் வந்திருக்குது. இந்த குட்டி குட்டி விளக்குலாம் எட்டு விளக்கு பத்து ரூபா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. இது வந்து துளசி மாட விளக்கு மாதிரி. இது நான் இப்போ தான் பார்க்குறேன். ஜோடி வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் பார்கெயின் பண்ணால் முடிஞ்சால் வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கே நாலு விளக்கு பத்து, அஞ்சு விளக்கு பத்து, ஆறு விளக்கு பத்து அப்படின்னு சைஸ் டிஃப்ரெண்ட்டாக போட்டு எல்லா பேஸ்கெட்லேயுமே வச்சுருந்தாங்க. அது வந்து குத்து விளக்கு மாடல்லையுமே இருந்துச்சு. அதோட ரேட்டுமே வந்து ஜோடி ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. பீங்கான் விளக்கு இது வந்து ப பீங்கான் விளக்கு இருபது ரூபா. ஒரு விளக்கு இருபது ரூபான்னு சொன்னாங்க. இந்த விளக்கு நல்லா இருந்துச்சு பார்க்க, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இந்த இது வந்து ஒரு விளக்கு பத்து ரூபா. அப்புறம் பீங்கான்லேயுமே இப்போ இந்த வருஷம் நிறைய வெரைட்டி, அதுலேயுமே பெயிண்ட் பண்ணிலாம் வந்திருந்தது. மண் விளக்கில் நல்லா பெயிண்ட் பண்ணி எல்லாமே கலெக்ஷனுமே பார்க்க இந்த தடவை அந்த அஞ்சு முக விளக்கு ஆறு முக விளக்குலாம் வந்து இருபது ரூபா தான் பீஸே.
நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி விளக்கு எல்லாமே வந்து ஜோடி இருபது ரூபா, ஜோடி நாற்பது ரூபா அந்த மாதிரி இருந்துச்சு.
நல்லா பெருசாக வெயிட்டாக இருந்துச்சு. இது வந்து பானையில் வெண்ணெய் பானை மாதிரி இருக்குது. அந்த வெண்ணெய் பானையில் வந்து நல்லா மெழுகு திரி போட்டு ஏற்றுற மாதிரி விளக்கு. இது வந்து முப்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. நல்லா பெயிண்ட் பண்ணி நீட்டாக இருந்துச்சு. இந்த கடையில் ஓவரால் எல்லா கலெக்ஷன்ஸுமே போட்டிருந்தாங்க. நான் வந்து இந்த மாட விளக்கில் ரெண்டு வாங்கினேன். பார்கெயின் பண்ணி தான் வாங்கினேன். ஆனால் இது பார்கெயின் பண்ணாமலுமே வாங்கலாம், அந்தளவுக்கு ஒர்த்தாக தான் இருக்குது. பெயிண்ட் பண்ண விளக்கு எல்லாமே வந்து சைஸை பொறுத்து. இந்த எல்லோ கலரில் இருக்கிறது முப்பது ரூபா. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. கால் பாதம் போட்டிருந்தது. இதிலே பெரிய சைஸ் இருக்குது. அது வந்து ஒன் நைன்ட்டி தான் சொன்னாங்க. அது நல்லா ஹெவியாக வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மாட விளக்குலேயே வந்து பெயிண்ட் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க.
இந்த லைனில் நிறைய ஒரு நாலஞ்சு கடை இருக்குது. ஆனால் இந்த கடையில் வந்து வெரைட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி விளக்கெல்லாம் முப்பது ரூபா. அந்த ஒரு விளக்கு வந்து இது வந்து முப்பது ரூபா சிங்கிள் பீஸு.
ரேட்டுமே வந்து நம்மளுக்கு வந்து இப்போ அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால் கண்டிப்பாக இங்கே வந்து விளக்கு வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சாமிக்கு போடுற அந்த சின்ன சின்ன மாலை, சாமியோட முகம், அப்புறம் இந்த கொல்கத்தா காளியோட ஃபேஸு, அதெல்லாம்
அப்புறம் அம்மனுக்கான நகைகள்லாம் அந்த ஃபேன்சி ஐட்டத்தில் இருந்துச்சு. இந்த விளக்கு வந்து நூற்றி ஐம்பது சொன்னாங்க. அதில் வந்து பால்ஸ்லாம் தொங்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. அது வந்து ஒன் நைன்ட்டி. இது வந்து ஒன் நைன்ட்டி தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிறது வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி தான். எல்லாம் அம்மன் போட்ட மாதிரிலாம் இருக்குது. பிள்ளையார் போட்ட மாதிரி இருந்துச்சு. குபேரன் போட்டு குபேர விளக்குலாம் நிறையா இருந்தது. இதனால அந்த பீட்ஸ் பாருங்கள், நல்லா ஹெவியாகவுமே இருந்துச்சு அந்த விளக்கு. கண்டிப்பாக ஒர்த்து வாங்கலாம். இது வந்து யானை படம் போட்டு இருந்துச்சு. இந்த விளக்குமே நல்லா இருந்துச்சு. அந்த விளக்கு வந்து டூ ஃபிஃப்டி தான் சொல்லியிருந்தாங்க, உருளியில் இருக்கிற மாதிரி. அதுவுமே கண்டிப்பாக இங்கே ஒர்த்து தான். அதுக்கப்புறம் இந்த சாமி வைக்கிறதுக்கான அந்த தொண்ணூறு ரூபாய் தான்.
இது எல்லாமே வெறும் டேபிள் இருக்கும்ல, இதெல்லாம்.
நல்லா இருந்துச்சு.
இதுலேயுமே சைஸ் எல்லா சைஸுமே இருக்குது. என்ன ஷேப்லனாலும் சதுரமாக இருந்தாலும் இருக்குது, ரவுண்டுலேயுமே இருக்குது. அங்கே பாருங்கள், ஜுவல்ஸ்லாம் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு போடுற குட்டி குட்டி மாலை, இது எல்லாமே பீஸே இருபது ரூபா தான். நல்லா இருந்துச்சு. அதுலேயுமே சைஸஸ்லாம் இருந்துச்சு. அப்புறம் விளக்குக்கு தனியாக பிளேட்டு வச்சு அந்த மாதிரி விளக்குகள் நிறைய ஃபேஸ் ஏழு எட்டு முகம் ஒம்பது முகம் விளக்கு வச்ச மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டு சாமிக்கு இப்போ இதுதான் நல்லா எல்லார் வீட்லேயும் இது வாங்கி வைக்கிறாங்க.
த்ரீ ஹண்ட்ரடோ சம்திங் சொல்லியிருந்தாங்க. நல்ல வுட்டு தான், நல்லா இருந்துச்சு.
இந்த படிக்கட்டு இந்த படிக்கட்டு இருக்குது, நல்லா அகலமாக வச்சு இதுலேயும் நல்லா கோலங்கள்லாம் போட்டு சாமி கோலங்கள்லாம் போட்டு இருந்துச்சு.
அதுலேயுமே வந்து நிறைய சைஸஸ் இருக்குது.
கீழே இருக்கிறது வந்து நைன் ஹண்ட்ரட் சொன்னாங்க. இதிலே நம்மளுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலுமே அவங்க பண்ணித்தராங்க. இந்த மாலையெல்லாம் பார்த்திங்களா, அதுலேயுமே சின்னது பெருசு எல்லாமே இருந்துச்சு. நல்லா பீட்ஸ்லாம் தொங்குற மாதிரி. அடுத்து வந்து இந்த திஷ்டிக்கு வைக்கிற பொம்மை, அப்புறம் சாமியோட ஜுவல்ஸு, இந்த கொல்கத்தா காளியோட ஃபேஸ் பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது வந்து அம்மன் முகம். இது வந்து இந்த வாசலில் இப்போ வைக்கிறாங்க ட்ரெண்டிங்காக, ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வாசலில் எரியிற மாதிரி. இது எல்லாமே ரொம்ப ரேட்டு கம்மி தான். இது வந்து அந்த சர்வண கோலமாக அது சம்திங் தெரியல, அந்த கோலங்கள் போட்டெல்லாமே இருந்தது. இந்த கடைக்கு வந்தால் நம்ம சாமி நம்மளோட சாமி ஷெல்ஃபுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கிட்டு போகலாம். பக்கத்துலேயுமே வந்து இதுக்கான பூஜை பொருள் விற்கிற கடையும் இருக்குது. நம்ம அங்கேயே மொத்தமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.